அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், கலவை அடுத்த மோரணம் ஏ காலனி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த சூரை விசாலாட்சிபுரம். கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம். இன்றிரவு வெள்ளூர் சந்தவாசல் அடுத்த குஜால்பேட்டையில் நாடகம் இருந்தது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக இன்றைக்கி அங்கே நாடகம் இல்லை. நாளைக்கு இதே மன்றம் அதே ஊரில் மாற்றி வச்சுருக்காங்க. வெள்ளூர் சந்தவாசல் அடுத்த குஜால்பேட்டையில் நாளைக்கு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த மேல் வலசை. செங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், பெண்ணாத்தூர் கேசவபுரம் அடுத்த கொட்டாமேடு, கண்ணமங்கலம் லைனில் இருக்குது. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த சேலேரி. பூவரசன் நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த தைப்பாக்கம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நெல்வாய் கூட்ரோடு அடுத்த மங்கலம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கேலூர் அடுத்த ஜோதி நகர். சர்வசக்தி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த தனக்கோட்டிபுரம். இன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா காரியக்கூத்து. மாணிக்கவேல் ஊர் கவுண்டரப்பா அவரு அவருக்காக நாடகம் வச்சுருக்காங்க. ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். ஊர் பொது விஷயத்துக்கே கூட்டம் போட்டுட்டு வந்து நாடகம் வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இதில் ஒரு நபர் இறந்ததுக்காக காரிய கூத்துக்காக நாடகம் வைக்கிறது, அந்த குடும்பத்தில் எல்லாரும் இணைஞ்சு முடிவெடுத்து, ஒரு ஒரு வீட்டில் ஒரு அண்ணா ஒத்துக்கிட்டாங்கன்னா தம்பி ஒத்துக்க மாட்டாங்க, பெரியவங்க வேறு யாராச்சும் பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந் அதையெல்லாம் மீறி ஒரு வீட்டில் ஒரு காரிய கூத்து வருது அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு காரிய கூத்து வாய்ப்பு கொடுக்குற எல்லா கிராம சகோதரர்களுக்குமே நன்றி. ஏன்னா இந்த மாதிரி நாடகங்கள்லாம் வர வர தான் நாடக கலைஞர்களுக்கு தினம்தோறும் நாடகம் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நாடக வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கிராம பொதுமக்களுக்கும், இளைஞர்களுக்கும், பெண்களுக்கும், நாடக கலை ரசிகர்களுக்கும் நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.